ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுத்துருக்குறேன். இங்க பாருங்க, கரெக்டாக சாப்பிடும்போது தான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு.
நீங்க சாப்பிடும்போது மட்டும் தான் எடுப்பீங்க.
ஹாய் சொல்லி வினோதா.
அவங்க எல்லாரும் நினைப்பாங்க, தின்னுட்டே இருக்கும் போல இது அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படியெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க. பாருங்க, இப்போதான் மேடம் வந்தாங்க. வந்துட்டு இப்போ சாப்பிட்றாங்க பாருங்க. கரெக்டாக டைம் ஏழுங்க கூட ஆகலை. இப்போ சாப்பிட்டு கரெக்டாக சா
பசிக்குது சாப்பிடுவேன்.
எல்லாருமே ஃபஸ்ட்டாக தான் சாப்பிடுவாங்க.
ஆஹ் நான் பசிச்சா சாப்பிட, பசிக்கலன்னாலும் சாப்பிடுவேன்.
ம். பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு மேடம் வந்து வீடியோக்குள்ளே வந்திருக்கிறாங்க. பாருங்க, சாஸ்குட்டி பாருங்க, சாஸ்குட்டியுமே கொஞ்சம் வளர்ந்துட்டா பாருங்க. இதை. ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லு. ஹாய், சாப்பிட்டீங்களா கேளு, சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிடு, நீ சாப்பிடு. என்னதா வேலைக்கு போயிட்டு எனக்காக என்ன வாங்கிட்டு வந்த?
ஒண்ணும் வாங்கிட்டு வரல.
ஏன் வினோதா சாப்பிட்றதுக்கே நம்மளுக்கு டைம் கரெக்டாக இருக்குங்கிறியா?
நான் சாப்பிட்டேன், எனக்கு போதும்.
பாருங்க, உடம்பு வந்து ஓவராக வலிக்குது. மேடம் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க.
நான் தான் கூட்டிட்டு வரணும், அப்ப யாரு கூட்டிட்டு வருவா?
அதுதான் அதுதான் சொல்கிறேன் சொல்கிறேன் நான். இவங்க தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. உடம்பு சரியில்லைங்க, அதனால் இப்போ தான் மாத்திரை போட்டு உட்காந்துருக்குறேன். இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். என்னை பற்றி ஏதாவது நல்ல விஷயங்க சொல்ல விரும்புறியா வினோதா?
இல்லப்பா, வாய்ப்பு இல்ல. No comment.
பாப்பா, நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
இல்லன்னு சொல்லிருமா,
இல்லையா? அப்பா பற்றி ஏதாவது சொல்றியா? என்ன சொல்ற?
அடிச்சாருன்னு சொல்லுவா. அதான் கேட்டிருக்க, நீ எப்ப ஊருக்கு போவேன்னு சொன்னல.
அதுதான் பாருங்க.
ஆ, அப்படி சொன்னியா? ஊருக்கு போன்னு சொன்னியா? எதுக்கு சொன்ன அப்படி? ஏ சாசு, எதுக்கு அப்படி சொன்ன அப்பாவ? ஆ.
பாருங்க என்ன சொல்றான்னு. சின்னதா ஒரு சண்டை கட்டினதுக்கு நானும் அம்மா ஊருக்கு போறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அம்மா அம்மா அண்ணா இருக்கட்டும் நீ கிளம்பி போ அப்படிங்கிறான். நீ நல்லா வளர்த்தி வச்சிருக்கிற வினோதா பிள்ளைய.
ஆமா, என்ன மாதிரிதான் வளர்ப்பேன்.
ஆமா ஆமா. பாருங்க பாட்டி பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோக்குள்ள வராங்க. ஹாய் சொல்லுங்கம்மா, ஹாய் சொல்லுங்க. ஹாய் இப்படி சொல்லணும், ரெண்டு கை சொல்லணும்.
ரெண்டு சொல்வார்.
ஆஹ் ஆமா, எங்க ஊர்ல ரெண்டு.
காலை தூக்கி சொல்லுவா.
ஹாய் சொல்லுமா. ஹாய். முட்டை போய் வாங்கிக்க, முட்டைக்காக தானே அழுதுட்டு இருந்தேன், போய் வாங்கிக்க அம்மா. அதுக்குள்ளேயே அம்மா சாப்பிட்டுருவா போ, முட்டையை வாங்கிக்கா. பாருங்க, முட்டைக்காக காலையில இருந்து சண்டை கட்டிகிட்டே இருக்கிறா பாப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் குழம்பு, சாப்பாடு, ரசம். உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இதுதான். எக்ஸ்ட்ரா செஞ்சு தர சொன்னேன், செஞ்சு தர மாட்டேன்ட்டாங்க. பார்க்குற பாருங்க.